திருச்சிற்றம்பலம். ஸ்வானத்வஜாய வித்மஹி சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாது. ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி. ஓம் அயன் குருவே போற்றி. ஓம் அறங்காவலனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி. ஓம் ஆலயம் காவலனே போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி. ஓம் இடுகாட்டும் இருப்பவனே போற்றி. ஓம் உக்கிர பைரவனே போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி. ஓம் உதரம் குடித்தவனே போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி. ஓம் உழத்தருளோனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி. ஓம் கர்வபங்கனே போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி. ஓம் கருமேக நிறனே போற்றி. ஓம் கட்வாங்கதாரியே போற்றி. ஓம் களவை குலைப்பவனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் காலாஷ்டமி நாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் கிரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டை நாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சம்ஹார கால பைரவனே போற்றி. ஓம் சிவத்தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்தில் இருப்போனே போற்றி. ஓம் சிஷகனே போற்றி. ஓம் சீகாழி தேவனே போற்றி. ஓம் சுடர்சடையோனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினையறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் க்ஷேத்திரபாலனே போற்றி. ஓம் தனி சன்னதி உள்ளானே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீதழிப்பவனே போற்றி. ஓம் துஸ்வப்ன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடியருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி.
ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகை அழிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத் துறைவோனே போற்றி. ஓம் பாபபக்ஷனே போற்றி. ஓம் பாலபைரவனே போற்றி. ஓம் பாம்பணியனே போற்றி. ஓம் பிரளயகாலனே போற்றி. ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூத பிரேதநாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பைராகியர் நாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகாபைரவனே போற்றி. ஓம் மணி ஞானனே போற்றி. ஓம் மகர குண்டலனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனக்கு அருளியவனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி. ஓம் காக்கும் தெய்வமே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.